இப்போ விவாகரத்துக்கு பத்திரத்தை தூக்கிட்டு வந்துட்டாங்க பாட்டி வீட்டுக்கு. இது வருவாங்கன்னு முன்னாடியே சொன்னோம், டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போட்டு கொடுன்ட்டு. ஒன்று இதை சாரதா செய்வாங்கன்னு நினச்சோம், இல்லைனா வந்து இந்த பக்கம் பாட்டி செய்வாங்க. சாரதா டம்மிக்கு டம்மி, வெறுமனே வந்து ஏதாச்சும் எரிஞ்சு எரிஞ்சு விழ வேண்டியது, நானாக பிடிச்சி வச்சிருக்கேன் நானாக பிடிச்சி வச்சிருக்கேன் அப்படிங்க வேண்டியது. அப்புறம் போகிறதுக்காக ஒரு ஸ்டெப்பை காவேரி எடுத்து வச்சாங்கன்னா வாசல் கதவு முன்னாடி படுத்துக்கிறது, என்ன தாண்டி போமா, போகிறதுனா போ, என்ன தாண்டி போ அப்படிங்கிற மாதிரி பேசுறது. இந்த மாதிரி எரிச்சல் தர பல விஷயங்களை செஞ்சுட்டு விஜய் இங்கே நின்று கெஞ்சிக்கிட்டே இருக்கும் போதெல்லாம் அனுப்பலை. இப்போ காவேரிக்கும் விஜய்க்கும் உள்ள ஒரு அன்பு இருக்குது, இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கும் போது, ஆனால் அந்த பாட்டி வந்து இப்படி பண்ணும்பொழுது இப்போவாச்சும் இவங்களுக்கு தோணணும், பாட்டி வேணும்னே பண்ணுறாங்க, பாட்டி இந்த விஷயத்தில் வந்து ஏதோ ப்ளே பண்ணுறாங்க, ஏன்னா விஜய் அங்கே வராரு, பாட்டி இப்படி பண்ணுறாங்கன்னாச்சும் யோசிக்கணும். ஆனால் சீரியலில் தான் வந்து அப்பப்போ சில கதாபாத்திரங்களுக்கெல்லாம் வந்து முக்கியமான ஒரு பணியே என்னென்னா மூளையை கழட்டி வச்சிடணும். ஷார்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த கேரக்டருக்கு, அது எழுதப்படுறதுக்கு முன்னாடி அந்த கேரக்டருக்கு மூளை இல்லாமல் எப்படி பிஹேவ் பண்ணுறாங்கன்னு தான் காமிக்கணும். அந்த மாதிரி தான் இங்கேயும் கொண்டு போவாங்க. ஸோ யாருமே வந்து எதையும் சொல்லாமல் இருக்கிறது, ப்ரெக்னெண்ட்டாக இருக்காத நிவின் சொல்லாமல் இருக்கிறது, காவேரியும் தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத சொல்லாமல் இருக்கிறது, குமரன் வந்து இந்த விஷயத்தெல்லாம் வந்து உங்கள் பாட்டியும் சித்தியும் தான் காரணம் அப்படிங்கிறத வந்து விஜய் கிட்ட சொல்லி இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணாமல் இழுக்கிறதுன்னு இழுத்துக்கிட்டே போவாங்க. இதுக்கு இடையில இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து காவேரி இந்த விவாகரத்துக்கு கையெழுத்து போட போகிறாங்களா இல்லையா, முடியாது, நான் கையெழுத்து போட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல போகிறாங்களா அப்படிங்கிறதா இருக்கு. ஏன்னா கையெழுத்து போட்டால் எல்லாம் முடிஞ்சு, வயிற்றில் குழந்தை இருக்குது, குழந்தை பிறக்கும் போதே குழந்தைக்கு அப்பா இல்லாமல் இருக்கும், குழந்தைக்கு என்ன பேர் வைப்பீங்க அப்படின்னு வந்து பார்த்தா அப்பா அம்மாவுக்குள்ள வந்து மேரேஜ் சர்டிஃபிகேட் கொடுங்க, மேரேஜ் சர்டிஃபிகேட்டே இருக்காது. சரி ஓகே, இதில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, இதெல்லாம் தாண்டி வந்து முதல்ல நீங்கள் குழந்தைய ஒழுங்காக பெற்றுக்கலான் இருக்கீங்களா, இல்லை ஊரெல்லாம் சுற்றிட்டு ட்ராமா வளர்த்துக்கிட்டு இருக்கீங்களா, குழந்தைய வயிற்றுக்குள்ளே என்ன ஆனால் ஏதாச்சும் ஆனால் என்ன ஆகிறதுங்கிற மாதிரி பல கேள்விகள் இருக்குது. இதில் வயிற்றுல குழந்தைய வச்சுட்டே கையெழுத்து போட்டு கொடுத்தாங்கன்னா இந்த பத்திரத்தை தூக்கிட்டு வந்து காவேரி தான் கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க அப்படின்னு வந்து அந்த பாட்டி அந்த விஜயை சொல்லி விஜயோட மனசை வந்து மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுறதும் இருக்குது. அது ஏதோ இங்கனக்குள்ளே போய் கேட்டு நீ தான் கையெழுத்து போட்டேன்னு கேட்டால் போதும், ஆமாம் நான் தான் கையெழுத்து போட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க திரும்பிப்பாங்க. அவங்க போட சொன்னாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. இதை வச்சு ஒரு ரெண்டு எபிசோடு ஓட்டுவாங்கங்கிற மாதிரி எதையாச்சும் போயிட்டுருக்கும். ஸோ இது எல்லாத்துக்கும் இடையில நம்ம எதிர்பார்க்கறது காவேரி நோ அப்படிங்கிறத சொல்லி நான் கர்ப்பமாக இருக்கேன், அவர் குழந்தை நான் கர்ப்பம் இன்னைக்கு விவாகரத்து பண்ணிட்டு போனா எனக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லாமல் போயிடும், ஆனால் என் வயிற்று வளர்கிற குழந்தைக்கு அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டாலே முடிஞ்சிருச்சு. கேட்டாலே ரெண்டு வீட்லேயும் வந்து ஆஹா ஓஹோன்னு கொண்டாடி தலையில தூக்கி வச்சு திருப்பி சேர்த்து வச்சிருவாங்க. இவ்வளோ தூரம் வயிற்றுல குழந்தைய வச்சிட்டாமா நீ எனக்காக இங்கே இருந்தேன்னு சாரதாவும் வந்து அப்படியே உச்சி அப்படியே வந்து உச்சி முகர்ந்து போகலாம். ஆனால் அதெல்லாம் நடக்கிற மாதிரி தெரியல. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத சொல்லிட்டு அப்படியே மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.